கும்பராசி கும்ப லக்னத்திற்கு இந்த காலகட்டம் வந்து கூட்டு தொழில் பார்ட்னர் இவங்களோட வந்து பிரச்சனை இருக்குதுமா, இதை எப்படி நாங்கள் ஃபேஸ் பண்ணி கடந்து வர்றது? ஏற்கனவே ஏழரை சனியில் ஜென்ம சனியில் ரொம்ப என்ன சொல்கிறது, இந்த இவங்களோட சேர்ந்து பண்ணுவோம், இவங்க ரொம்ப நல்ல நண்பர்கள், ஆருயிர் நண்பர்களாக இருந்தோம், நாங்கள் அவங்களோட சேர்ந்துலாம் பண்ணிட்டோம், இந்த காலகட்டம் நிறைய பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் இதிலேருந்து எப்படிமா வெளில வருவோம், ரொம்ப வந்து நிறைய பணத்தை இழந்துட்டோம், இதிலேருந்து ஒரு பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளிவருவதற்கு நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. நிறைய பண லாஸு, குடும்ப உறவுகள் லாஸு, எங்களுக்கு நிறைய மதிப்பு மரியாதை ஒரு அங்கீகாரம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப இருக்கும். ஏன்னா இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த வருடமும் நாங்கள் கவனமாக பயணிக்கணும், ரொம்ப எங்களை வந்து அப்டேட் பண்ணிக்கணும்னு சொல்லியிருக்கிறீங்க, ஒரு எங்களை மோட்டிவேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறீங்க. நாங்கள் எல்லாம் பண்ணுறோம், இதையும் நாங்கள் எப்படி கடந்து வருவது, இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளிலிருந்து எப்படி வெளியே வருவது, இல்லை புதுசாக ஒரு பார்ட்னர் சேர்த்து நாங்கள் இந்த காலகட்டம் செய்யலாமா, அதுக்கெலாம் அந்த புதுசாக சேர்க்கறதுக்கு இந்த பிரச்சனை ஏன் வந்ததுக்கெலாம் நம்ம ஜாதகத்தை ஒரு தடவை வந்து ஆய்வு செய்து கொள்ளலாம். அதையும் தாண்டி ஒரு எளிமையான வழிபாடுகள், ஆனால் இறைவனை வழிபடும் போது நமக்கு சரியான ஒரு வழி காட்டிடுவார் இல்லையா, அதற்கு இந்த வழிபாடுகள் வந்து பின்பற்றுங்க. சனிக்கிழமை தோறும் எல்லை காவல் தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. ராஜகாளி அம்மன், அதே போல் வந்து நம்ம வந்து வாராகி அம்மன், நம்ம பிரத்யங்கரா தேவி, ஐயனார், சுடலைமாடசாமி, கருப்பு, கருப்புன்னு சொன்னாலே 18ஆம் கருப்பு, 18ஆம் படி கருப்பு, சங்கிலி கருப்பு, இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் ரொம்ப துடியாக வேலை செய்பவர்கள். அதே போல் அந்த எல்லை காவல் தெய்வங்களை வணங்கும் பொழுது அந்த கோயில்களில் வந்து எலுமிச்சம்பழம் வந்து மாலையாக கொடுக்கக்கூடாது, உதிரியாக கொடுக்கணும். அந்த கோயில்களை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 9ஓ ஒரு வந்து 18ஓ ஒரு 27ஓ இந்த மாதிரி கொடுக்க கொடுக்க உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும். அதே போல் காக்காக்கு வந்து நீங்கள் சாதம் வைக்கணும். வாயிலா ஜீவன்கள் காக்காக்கு அதுவும் வந்து வைக்கும்பொழுது உங்களுடைய கர்மா வந்து அவ்வளோவா தீரும். வாயிலா ஜீவன்களுக்கு வந்து நீங்கள் உணவு அளிக்க அளிக்க அதுவும் போடும்போது ஒரு வட்ட வடிவில் போடுங்க. சனிக்கிழமை தோறும் இந்த வழிபாடு காவல் தெய்வங்களை வழிபடுவது ரொம்ப சிறப்பு. சனிக்கிழமை தோறும் அன்னதானம் செய்யுங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு. அதே போல் ஒரு சிறப்பு இறைவனுடைய குழந்தைகள் சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கு, அதே போல் கர்ப்பிணி பெண்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் அவங்களால் முடிந்த மனவளம் குன்றியவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உதவி செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த ஒரு அதே போல் ஒருத்தருங்களுடைய ஒரு குழந்தை பிறப்பு இருக்குது, இதுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணும்பொழுது மருத்துவ செலவாவது இல்லை ஒரு அன்னதான செலவாவது எதெல்லாம் முடியும் போது நீங்கள் கொடுக்க கொடுக்க ரொம்ப கண்கூடான பலன்களை காணலாம். அது மாதிரி கோயில்களில் வந்து அந்த கருப்பு திராட்சை இருக்குது இல்லையா, அந்த கருப்பு திராட்சையை வந்து பிரசாதமாக விநியோகிங்க. இல்லை அம்பாளுக்கே வந்து அந்த பிரசாதமாக வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க. எலுமிச்சம்பழமும் கருப்பு திராட்சையும் ஒரு முடிஞ்சால் ஒரு 1/4 கிலோ வாங்கி கொடுங்க. அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப கை மேலே பலன் கிடைக்கும். இந்த கூட்டு தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனை வந்து நீங்கிடும். உங்களுக்கு வந்து ரொம்ப என்ன சொல்கிறது அருமையாக வந்து உங்களுக்கு இந்த பார்ட்னர் கூட இருக்க பிரச்சனையை நீங்கி இந்த ஜென்ம சனியில் எவ்வளோக்கு எவ்வளோ அந்த பிரச்சனைகள்லாம் ஃபேஸ் பண்ணீங்களோ அதெல்லாம் நீங்கிடும். இதுவே ஜென்ம சனிக்கும் இது ஒரு பரிகாரமாக இருக்கும். பாருங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டோம், நாங்கள் எதுவுமே வந்து ஒரு குழப்பமாக இருந்தோம், முடிவே எடுக்க முடியலன்றவங்களுக்கும் இந்த சூழலுக்கு அந்த சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்தையும் குறைச்சிடும். உங்களுக்கு இந்த ஒரு பார்ட்னர்கிட்ட இருக்கிற ஒரு இதையும் குறைச்சி எளிமையான வழிபாடுகள் எவ்வளோ முடியுதோ எவ்வளோ கம்மியாக எளிமையாக வந்து பண்ணலாம். எல்லை காவல் தெய்வங்களை கும்பிட்றதுக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? அப்படியே போய் நின்னோன்னா அப்படியே அந்த கோயிலெல்லாம் போய் நம்ம மிதிச்சிட்டோன்னா அந்த மண்ணை நம்மளை அறியாமையே அந்த உடம்பை வந்து புல்லரிச்சிடும். பார்த்துருப்பீங்கள, நிறைய பேருக்கு இவங்கெல்லாம் வந்து குலதெய்வமாக தான் வருவாங்க. கருப்பு சாமிலாம் நிறைய குலதெய்வமாக தான் வரும். கருப்பா அப்படின்ட்டு ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு இது சொல்லிட்டீங்கனாலே போதும், அப்படியே முன்னாடி வந்து நின்றுவார். நம்மளுடைய மெய் சிலிர்ப்பதை பார்த்துடலாம். இந்த காலகட்டம் கும்பத்துக்கு காவல் தெய்வங்கள் கண்முன்னே வந்து காட்சி கொடுத்து கருணை கொண்டு அந்த கனிவான பலன்களை தருவதற்கு காத்து கொண்டிருக்கு. அதனால் கும்பராசி லக்னக்காரர்கள் இந்த வழிபாட்டை பின்பற்றி உங்களுடைய வாழ்க்கையை இந்த காலகட்டத்திலும் இன்பமயமாக மாற்றிக்கொள்ளுங்கள்.